அது சம்பந்தமான பொதுமக்கள் யாராவது இருக்கிறீங்களா? அல்லது எங்களுக்கு அந்த பிரதேச செயலாளர்கிட்ட இருந்து பிரதேச தவிசாளர் வழியா பிரதேச செயலாளர் யூடிஏக்கு வந்த கடிதத்தின் விளக்கத்தை சொல்ல சொல்லி கேட்கிறேன். வழி வடக்கு நினைக்கிறேன், செயலாளர் இல்லையா?
வணக்கம். பதிமூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதுக்கு அமைவாக மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பிரதேச செயலர் தலைமையில அங்க ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலேயே பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிட்ட இருந்து அவருடைய ஒரு கடிதம் எடுக்கப்பட்டது. அந்த கடிதத்துல பிரதேச சபையினுடைய அனுமதி எடுப்பது எடுக்க வேண்டாம் என்பது தொடர்பாக தெளிவாக சொல்லப்படவில்லை. அதன் பிறகு நாங்கள் எங்களுடைய சட்ட ஆலோசகர்கிட்ட ஆலோசனை கேட்ட அடிப்படையில நாங்கள் வழக்குக்கு போறதுக்கு முதல் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அந்த ஆலோசனை நாங்கள் நேரடியாக பெற முடியாது. அதனால ஆணையாளருக்கு அது சம்பந்தமாக அறிவிச்சிருக்கிறோம். இந்த நிலைப்பாடு தான் இது இருக்கிறது.
அப்படியான நிலைப்பாடு இருக்கைகளை நாங்கள் அதுல மீண்டும் விண்ணப்பம் கொடுக்கிற புள்ளியோ ஐயா, நாங்கள் அதில் பொதுமக்களுடைய கோரிக்கையை தான் கேட்டுக்கொண்டு இந்த உயரிய சபைக்கு சொன்னாங்க. அதன்படி அதை சட்ட ரீதியான நடவடிக்கை உட்படுத்துங்கன்னு சொல்லி தெளிவா ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்கே இல்லை. அதையும் தாண்டி நாங்கள் மின் இணைப்பை கொடுக்கறது பிள்ளையோ இல்லையோ? அதே நாங்கள் அப்படியான ஒரு முடிவு முடிவு எடுக்கிறோம், நாங்கள் மின் இணைப்பை கொடுக்க போறோம். பொதுமக்கள் அந்த இடத்துல இருக்கிற இருபத்தொரு குடும்பங்கள்ல பதினோரு குடும்பங்கள் கௌரவ ஆளுநருக்கும் கௌரவ அமைச்சருக்கும் வந்து நேரடியாக கடிதம் தந்திருக்கிறார்கள். அதுக்குள்ள வந்து
சரி, மின்சார மின்சார சபை
அப்ப நாங்கள் அதையும் மீறி கொடுக்கிறோம் என்று சொன்னா அரசாங்கம் தேவையில்லை, DCC மீட்டிங் தேவையில்லை, அமைச்சர் தேவையில்லை. நாங்க நேரடியாக அதாவது அதையே சொல்லியிருக்கணும், நீங்கள் சட்ட நடவடிக்கைக்கு போங்கன்னு சொல்லி. இந்த ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து வந்த கடிதம் கூட என்ன முழு தகவலும் என்ன தந்திருக்கு. அப்ப இதையும் நாங்கள் ஒரு இதை ஒரு கேள்விக்கு உட்படுத்தி இதை ஒரு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்திக்கல, ஏன் நாங்கள் அதையும் மீறி அதாவது நாங்கள் அடாவடியா அதுல மின்சார மின்சாரத்தை கொடுக்க வலிக்கிறோம்? அதை நாங்கள் இந்த DCC மீட்டிங்ல சொல்லணும். நாங்கள் இதுக்குரிய லீகல் ப்ரொசீஜர் எந்த ஒரு கோர்ட்டுக்கு போனாலும் ஒரு லீகல் ப்ரொசீஜர் முடியும் வரைக்கும் நாங்கள் ஒரு நாளுமே அதுக்குரிய ஆக்ஷன் எடுக்கப்படுறதில்லை. அது எந்த கோர்ட்லயுமே ஸ்டேட்டஸ் கோ ஒன்று ஒன்று கொடுப்படுறது. நாங்கள் இதுல ஒரு ஸ்டேட்டஸ் கோ ஒன்று கொடுத்திருந்த நாங்கள் மின்சார சபை விண்ணப்பம் வழங்கக்கூடாது எங்கட சபையில முடிவெடுக்கும் வரைக்கும். அதே போலவே அவருடைய தவிசாளர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், அதுக்குரிய சட்ட நடவடிக்கைக்கு எடுக்க சொல்லி எடுக்க போக சொல்லி சொல்லி இருக்கிறார்.
சரி, நம்ம மின்சார சபை பதில் சொல்லுகிறது.
இது தொடர்பில் எங்களோட நிலைப்பாட்டை நான் மிக தெளிவாக சொல்லி போட்டேன். நாங்கள் இது தொடர்பாக ஒரு அனுமதியும் பெற தேவையில்லை என்று திருப்பி திருப்பி ஆணித்தரமாக சொல்லி அதை எங்களது பொருட்கோடலை ஆணையாளர் அனைத்து பிரதேச சபைகள் சிஎல்ஜி உட்பட எல்லோருக்கும் அறிவித்தும் இருக்கின்றோம். எங்களது சட்ட நிபுணரின் ஆலோசனையின்படி நாங்கள் எங்களது சட்டத்தின் பிரகாரம் வேலை செய்து கொண்டோம். எனவே நாங்கள் ஒரு குற்றமும் இழைக்காத விடத்து நாங்கள் இவருக்கும் பதில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது தொடர்பாக பிரதேச செயலகத்தில் அரச அதிபரின் பிரதிநிதி தலைமையில் ஒரு கூட்டம் இடம்பெற்று சில முடிவுகளும் எடுக்கப்பட்டன. எனவே நாங்கள் இதற்கு இது தொடர்பில் நாங்கள் ஒன்றும் கூறுவதற்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் சரியான வேலையை செய்யணும்.
கௌரவ அமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் ஜனாதிபதியிலிருந்து வந்த கடிதத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்குரிய முடிவுகளை எடுக்கும் வரைக்கும் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று. இப்ப நாங்கள் என்னென்றால் ஜனாதிபதியின் உத்தரவையும் மீறி நாங்கள் செய்யத்தான் போறோம், சட்டம் வந்து நீங்கள் சட்டத்தின்படி பார்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்றது நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு பாரதூரமான பிரச்சனை. முக்கியமா
இல்லை, அது பிழை, பிழையான தகவல். நாங்கள் இந்த இந்த டிசிசில கதைக்கு முதல் செய்த வேலையோட அப்படியே இருக்குது.
கடிதம் மற்றது நீங்க பிரதேசத்துல ஒரு மீட்டிங் ஒன்றை கால் பண்ணிருக்கிறீங்க.
அதுக்கு பிறகு நாங்கள் ஒன்றும் செய்யல. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு வேலையை செய்யல. அன்றைக்கு செய்த வேலையோட அப்படியே இருக்குது.
என்னென்றால் பதினெண்டு பேர் வந்து இந்த மின்சார
அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு வேலையை செய்யல. மற்றது சட்டப்படி எங்களோட முரண்படாம இல்லை. ஏதாவது கோர்ட்ஸ் ஆர்டர், ஏதாவது ஸ்டே ஆர்டர் வந்தால் நாங்கள் உண்மையா நாங்கள் செய்யல. எங்களுக்கு தேவையில்லாத வேலை என்னத்துக்குன்னு நாங்கள் பேசாம இருக்கோம்.
கௌரவ அமைச்சர் பொதுமக்களால ஒரு போட்டோ காப்பியில போய் ஒரு
அது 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 அதற்கு பணம் செலுத்தியவர் இப்ப மின்சார சபைக்கு எதிராக வழக்கும் தாக்கல் செய்தது.
அதுக்கான தான் பொதுமக்கள் பிரதிகளா நாங்கள் இங்க இருக்கிறோம். இந்த பிரச்சனை சட்ட ரீதியா முடிச்சு வைக்கும் வரைக்கும்
இது இது பொதுமக்கள் தொடர்பானதல்ல. அங்குள்ள ஒரு ஒருவர் ஒருவர் இவருக்கு படிப்பித்த ஒரு பெண்மணி அந்த கதையை கேட்டு இவர் இந்த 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 முழு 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 நாட்டையுமே பிள்ளையாக வழி நடத்துகிறார்.
ஒரு நாளும் இல்ல. அதுல பத்தொன்பது பேர் சைன் பண்ணி உங்களோட கௌரவ ஆளுநர் கட்டுரை வந்திருக்கணும். ஒரு நாளும் இல்ல இல்ல நீங்க உங்களுடைய சான்ற சான்றோத்தனமான பதிலை இங்க சொல்லாதீங்க.
ஒரு சட்டத்திட்டத்தில் ஒரு நாள்
கௌரவ ஜனாதிபதிக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது, கௌரவ ஆளுநருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு விருப்பமான ஒரு ஆள் அசைன் பண்ணி இருக்கணும். அந்த இடத்துக்கு கோல் பண்ணினது முதலாவதா இளங்குமரன் அவர்களுக்கு தான் வர சொல்லி கோல் பண்ணது.
அவர்களது முறைப்பாடுகளுக்கு குற்றச்சாட்டுகளுக்கு தெளிவான பதில் வழங்கப்பட்டுள்ளது.
ஆனால் போகல. இரண்டாவது ரஜீவன் அவர்களுக்கு கோல் பண்ணப்பட்டது.
பிறகு என்ன பாதுகாப்பு என்றார்கள், பாதுகாப்பு பிரச்சனை இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்ல இல்ல உங்களுடைய
பிரதேச சபையின் அனுமதி எடுக்க தேவை என்று சொல்லியிருக்கிறது.
இல்ல
அவர்களுக்கு அவர்களது காணி கூட காணி செல்ல இந்த பொது பாதை செய்கிறது. பிறகு இது தேவையில்லாத பிரச்சனை.
மத்திய
இது ஒரு பிழையான முன்னுதாரணமாகி ஒரு ஒரு மின்னிலைக்கும் இங்க
விஷயத்தை நீங்க கவனத்தில் எடுத்து
இந்த இடம் வந்து கேள்விக்கு பதில் சொல்லும் இடம்
வழங்க விட முடியாத அளவு வருகிறது.
தயவு செய்து
தான் இது, அரசியல் நடத்தும் இடம் இல்ல.
குமரன்
ஒன்று புலியான வழி நடத்தி கொண்டு போயினா சபையில
தயவு செய்து ஒரு இளங்குமரன், இப்ப நீங்கள் இந்த ஒரு கூட்டத்தை DCC என்று கூப்பிட்டு வச்சுட்டு அதிகாரிகளை அவமானப்படுத்துற மாதிரி அல்லது அவர்களை நாங்கள் கீழ்த்தரப்படுத்துற மாதிரியான கேள்விகளை கேட்கறதுக்கு இந்த கூட்டம் இல்லை.
ஒரு விஷயம்
போங்க,
நான் கேட்கறது மட்டும் பதில சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தல. உங்களே கேள்வி கேட்கலாண்டா நீங்க இருங்கோ, நான் கேட்கிறோம்.
நீங்கள் அதுக்கு மேலே இருக்கணும்.
உங்களால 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 கதைக்க முடிஞ்சது.
இல்லையோ நீங்க சொல்றபடி இல்லை,
கௌரவ பாராளுமன்ற சொல்லிட்டாரு.
இதுல எந்த செய்யற பாவத்தில்
உங்களால கதைக்க முடிஞ்சது, உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
வழி நடத்தாங்க நீங்க.
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதி இன்னும் வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இப்ப இல்ல இல்ல இப்ப
நீங்க தாராளமா வெளியேறலாம்.
வா வா வா
வந்து இப்ப இல்ல இல்ல
அவரை அமைச்சர் இதெங்க குறுக்கு விசாரணை இல்லை.
ஓ
நான் கேட்கறது கௌரவ ஜனாதிபதியிட்ட இருந்து வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல இது வந்து இல்ல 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 அமைதியா இருங்க. இல்ல இல்ல இப்ப வந்து இல்ல இல்ல இது இப்ப இடைநிறுத்தப்பட்டுதான் இருக்குது.
ஏன்னா இது பொதுமக்களுடைய பிரச்சனை. இந்த தனிப்பட்ட பிரச்சனை நான் கதைக்கல.
இப்ப வந்து இல்ல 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 இந்த பிரச்சனை வந்து மின்சார சபையால அந்த காலத்துல வழங்கப்பட்டிருக்குது.
இல்ல இல்ல வழங்க இயலாது.
இப்ப இந்த பிரச்சனை இல்ல இல்ல வழங்கப்படுறதுக்கு இல்ல நடவடிக்கை நடவடிக்கை எடுத்தது.
மின்சார சபையால வழங்குறதுக்கு பிரதேச சபையில இருந்து அனுமதி எடுக்கணும். இல்ல இல்ல ஐயா, தயவு செய்து இது ஒரு நீதிமன்ற பிரச்சனை ஆக்க ஆக்க வேண்டாம்.
இப்ப வந்து இந்த பிரச்சனை வந்தா பிறகு இந்த பிரச்சனை
இது வந்து ஒரு D C C மீட்டிங்ல முடிக்க வேண்டிய பிரச்சனை. கௌரவ ஆளுநர் இருக்கிறார், அமைச்சர் இருக்கிறார், நீங்க போய் அந்த பொதுமக்களோட கலந்துரையாடுங்க. கலந்துரையாடி அது கொண்டு ஒரு விசேட கூட்டத்தை எங்களை போன முறை ஒரு விசேட கூட்டம் அழைக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ பிரதீபன் அல்ல, பிரதீபனுடைய அசிஸ்டன்ட் ஜிஏ ஆல ஒரு கூட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட மக்கள்ல ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டு எங்களுடைய மின்சார சபையிலிருந்து பன்னெண்டு பேரை கூப்பிட்டு இருக்கிறார்.
சாரி கொஞ்சம் சாரி கொஞ்சம்
அது போல இது நான் என்ன
இல்ல
சாரி அர்ஜுனா அர்ஜுனா
கதைக்க தேவையில்லை, பொதுமக்களோட போய் கதை கொண்டால் என்னுடைய கேள்வி.
இல்ல இது வந்து இப்ப இடைநிறுத்தப்பட்டிருக்குது, இப்ப வழங்கப்பட இல்லை. இப்ப அதாவது பூதாகரமான பிரச்சனை செய்யணும்
அர்ஜுனா இளங்குமரன் சாரி
ஒரு நாளும் இல்லை, ஒரு அரசியலும் இல்லை.
அரசியலுக்காண்டி எந்த பேரை பாவிக்க தேவையில்லை, எந்த பேரை
இங்க வாங்க, அரசியல் நீங்கள் கொடி காட்டி தூக்கிட்டு அரசியலுக்கு போனீங்க. நாங்கள் எங்கேயோ இருந்துட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்கிறோம்.
இல்ல இல்ல நீங்க இல்ல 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 இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ இல்ல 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 இந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ வச்சு நீங்கள் மற்றபடி இல்ல.
குலங்குமாரன் நான் கரண்ட் பில் எழுதி அரசியல் செய்யல, சரிதானே? உங்களை கொண்டு ஒண்ட ஒண்ட தெளிவா சொல்றேன், நான் கரண்ட் பில் எழுதி போட்டு
இந்த அரசு நிறுவனங்கள் எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்குதான்.
நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறீங்களா இல்லையா?
உண்ட விளையம் கொள்ளுங்க. உங்களை மாதிரி
இல்ல குமரன்
அது கூட இல்ல இல்ல அது கூட உங்களுக்கு தெரியாது.
ஒரு ஒரு விஷயம், இது
இல்ல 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 இல்ல
இளங்குமரன்
இந்த பொதுமக்களுடைய பிரச்சனையை நான் கலைக்கிறதுக்கு நான் நூறு வீதம் சுவரா தான் இருக்கிறேன்.
இது கூட
இந்த பிரச்சனையை பொதுமக்களை கூப்பிட்டு கலைப்போம், அவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல
இல்ல இல்ல
அந்த
நாங்க
இள இளங்குமரன் இளங்குமரன் டிபார்ட்டுங்களே அர்ஜுனா டிபார்ட்டுங்களே அது
இடத்துல இருக்கிற
இல்ல இல்ல ஒன்று நான் சொல்றேனே, இவர் சொல்ற கருத்துக்கள் எல்லாம் பிழை.
இல்ல இல்ல
நான் செய்த இடம் வேலை செய்த இடம் வேற வேற செய்த இடம் வேற வேலை.
நான் சொல்ற கருத்து பிள்ளையண்டா ஐயா, அந்த பத்தொன்பது இருபத்தொரு குடும்பத்தை கூப்பிடுவோம்.
சும்மா தனிப்பட்ட ரீதியில் ஆக்களை தூக்கி கேட்கிறது.
No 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 உங்கள்ட இல்ல இல்ல நீங்கள் உங்கள்ட எலக்ட்ரிசிட்டி போர்டு சப்போர்ட் பண்ணணும்.
தெருப்படி வந்தீங்க தெரியும் ஒரு நாளைக்கு பெண்கள்ட்ட தெருப்படி இல்ல நான் என்ன செய்தேன் இல்ல இல்ல அது நான் நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க.
இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் வீடு வீடா போய் நாய் நாய் பிடிங்கன்னு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டை சப்போர்ட் பண்றது சரிதானே?
வேலை செய்த இடம் இல்ல இல்ல
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்க. நான் சொல்றேன், பத்தொன்பது அல்லது இருபத்தொரு கூப்பிடுவோம்.
இல்ல இல்ல கொஞ்சம் இல்ல
அந்த இருபத்தொரு குடும்பத்தை கூப்பிட்டு முடிவெடுப்போம் என்றுதான் என்னுடைய இது. இப்ப நான் சொல்ற பொய்யா இருந்தா ஒரு குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்றோம்டா ஏன் இருபத்தொரு குடும்பம் சைன் பண்ணி ஆளுநர் கடிதம் கொடுக்குது?
இல்ல இல்ல
முதல் நீ ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும்.
சாரி
நீ எனக்கு படிப்பிக்க நான் எம்பிபிஎஸ் அவரோட மாஸ்டர் என்று செய்திருக்கேன்.
ஆஹ் ஒரு ஹாஸ்பிட்டல்ல முந்தி
நான் சொல்றது உண்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பியா வரையில
நீங்கள் பெண்களோட சேட்டை விட்டதுக்காக படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை இலங்கையில சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னவர் தான் எங்களுடைய இளங்கு
இல்ல இல்ல ரெண்டு கோடி இருபது லட்சம் தெரியும். அது அது
ரெண்டு கோடி இருபது. அதுல வீடியோ வந்து கொண்டு என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் இங்க விளப்பட்டிருக்கேன் சொல்லுங்க.
அது நீங்க கண்டுபிடிச்சீங்களா இல்லையா? இன்றைக்கு பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற பாய் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனையை தான்.
முந்தியா நிர்வாகம் இருந்துட்டா இல்ல இல்ல முந்தியா நிர்வாகம் ஒன்று இருக்கு.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கவே இல்லை.
வந்திருக்க மாட்டேன்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
எதுக்கு மாட்டேன் அறிவு வந்து.
மைக் பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
இருக்கிறது நான். நீங்க எல்லாருமே என்னோட தான் பேசணுமே தவிர அதிகாரிகளோட அல்ல. அதான் சபையின் முறை. நாங்க இந்த என்னன்னா இப்ப தொடர்ச்சியாக இந்த யாழ்ப்பாண மாவட்டம் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெருமை ஒன்று இருக்குதானே, அந்த பெருமையை சீர்குலைக்காக தான் நான் கேட்டுக்கொண்டேன். அதாவது கொஞ்சம் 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 இருங்களே, இருங்க, போதும். இல்ல இல்ல இல்ல
சொன்னார் நீங்கள் வடக்கு மாநிலம் நான் பண்ணிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய கேள்வி கேள்வியை கொண்டே வடக்கு மாநிலத்துல வைக்கும் வந்து நீங்கள் பாராளுமன்ற கன்சால்ட் செய்யுது பாப்போமா? ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்கான பண்ணி நீங்கள் வெட்டினார். அது கூட நீங்க செய்ய சொல்லுவோம். என்னுடைய பதினோரு இதுல பத்து ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்க. அரசியல் கொண்டு கதை மைக்கை மைக் நிப்பாட்டு இருக்கு. கதையை போய் அரசியல் பதினோரு பதினோரு பத்தொன்பது குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை கூப்பிட்டே நாம என்ன செய்திருக்க சுவஸ்திக அருளிங்கத்தை பற்றி நான் கதைக்காத ஒன்றை சொல்லி நீங்கள் எட்டு நாள்
கிளிநொச்சி அவமானப்படுத்தி போட்டு வந்து
ஒரு நாள் இல்லை. கிளிநொச்சி பெண்களுடைய
ஏய்,
செருப்படி நீங்க கிளிநொச்சி
வீடியோ எடுத்துறவா,
அர்ஜுனா,
இருக்கிறீங்க.
வீடியோ எடுத்துறவா. ஐயா நான் தெளிவா சொல்றேன்.
அது
வடமாகாண வடமாகாணத்துல பண்பை கேவலப்படுத்தி போட்டு இங்கே இருக்கிறீங்க.
அந்த நான் இது பாராளுமன்ற கதைக்கணும், அது சம்பந்தமான ஆதாரம் அனுப்பப்பட்டாதான் நான் கதைக்கிறேன்.
அது அந்த இடத்துல அதை கதைக்கிறது.
வேற எதிர்பாரு வேற நீ அடுத்த செட் போ. அர்ஜுனா குமர நிப்பாடு. அடுத்த போ, அடுத்த போங்க நீங்க.
தயவு செய்து ஹெல்மெட்டோட போட்டு கார் அனுப்புவோம்.
மின்சார விநியோகம்
சரி நீ போ.
பொது
குமரன்
பொதுமக்களுக்கான மின்சார விநியோகம்.
அது நிப்பாட்டுங்களே. உங்களை யார் யார் யாரு? இல்ல இல்ல சரி, நிப்பாட்டீங்களா? சரி, தயவு செய்து தயவு தயவு செய்து நான் சொல்றேன் என்ன, மக்கள் ஓ இல்ல கொஞ்சம் நிலைப்பா, அந்த அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் நிலைப்பா அந்த நேரத்துல அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன் சரியா? இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம். இப்ப நான் இந்த இடத்துல வந்து ஒரு அரசியல்வாதியா பேசுறது இல்லை இல்ல. அப்ப நான் சரி அடே நான் அந்த அவன் சரியா? அப்ப இப்ப நீங்க மரியா மரியாதை அதுதான் நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும். நான் உங்களை தயவா கேட்கிறேன் கேட்கிறேன் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா இல்லையா? சரியா? அதுல நிப்பாட்டுறீங்களா கொஞ்சம்? அடுத்தது போகும்.
பொதுமக்களுக்கான மின்சார விநியோகம் தொடர்பாக இல்ல.